இந்த கர்மாந்தத்தை எல்லாத்தையும் வித்துட்டு வேணா கேட்டு தொலைய மாட்டேன். போட்டு உயிரை வாய்த்துனுக்குற. இதே நாலு ரீல்ஸ் எடுத்து போட்டு போற எவ்வளவு ஃபேமஸ் ஆயிக்கலாம் தெரியுமா? நீ விவசாயம் பண்ணி என்ன கண்ட ஒருத்தனுக்கு தெரியுமா, ரெண்டு பேருக்கு தெரியுமா? அது ரீல்ஸ் போட்டு உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆயிருக்கலாம். நீ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு வச்சுக்க, வீட்டுக்காரன் நீ எப்படி போறீங்க? வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு ஒரு துண்டு பொண்ணு போறீங்க. அதே துண்டை மாட்டிக்கு ரஜினிகாந்த் ஸ்டைல ரெண்டு நறுக்குன்னு ரீல்ஸ் இறக்கி வைப்பாரு. ரெட் மேட்ல நாடு கூடுவானுங்க, நம்மள கையெடுத்து கும்பிடுவானுங்க, ரெண்டு பிளாக்கர்ஸ் எல்லாம் கூட வருவானுங்க.
அப்படிலாம் கூட பண்ணுவானுங்களா?
உனக்கு அவ்வளவு விவசாயம் மேல அக்கறை மாதிரி இருந்ததுன்னா பால்கன்ல வை, மொட்டை மாடில வை, உலகமே பண்ணுது இல்ல, உனக்கு மட்டும் நான் அவ்வளவு இது உனக்கு
டேய், நம்ம வீடு தான் கூரை வீடாச்சியா?
இல்லாட்டா பண்ணிட்டு இருப்பல்ல.
ஏச்சி, சோறு போற நிலத்தை வித்துட்டு எவனா ஊட்ட கட்டி வீட்டு மேல என்ன எவனா விவசாயம் பண்ணுவானா?
ஒரு BMW, Benz car, Audi car, Jaguar இந்த மாதிரி கார்ல போய் இறங்க வேண்டிய நானு டிராக்டர்ல ஏறி விட்டு கட கட கடன்னு சேத்துல நடக்க விட்டுக்கிறேன் என்ன.
அந்த வண்டியெல்லாம் வச்சு ஏர் ஓட்ட முடிய மாட்டேன் சுனிப்பியா?
உன் புத்தியா தான் எங்க தானே போவோம்.
ஐயே, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு அரை மணி நேரம் ஓட்டி கீச்சிட்ட.
சரி
இப்போ அதுக்கு இல்லாதெல்லாம் பேசினு இருப்ப நீ.
வாமா போய் ரீல்ஸ் எடுக்கலாம்.
டேய், செருப்பால் அடிக்க போறேன்டா, வெய்ய ஏறத்துக்குள்ள மற்றது ஓட்டி விட்றா வாடா.